நம்ம பார்த்துட்டு வர்றது திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை 85/2 திருவலஞ்சுழி. போன பதிவுல ஒண்ணு பார்த்தோம், இது ரெண்டாவது 85ல 2. திருச்சிற்றம்பலம். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து முன்னு நீர் புரி நல்வினை பயனிடை முழு மணித்தரளங்கள் மன்னு காவேரி சூழ் திருவலம் சுழிவானை வாயார பன்னியா தரித்தேத்தியும் பாடியும் வழிபடும் மதனாலே. வலம் சுழி வள்ளலை நல்வினை பயனால் வணங்கி மணிகளும் முத்துக்களும் கலந்து விளங்கும் காவேரி பாயும் வலம் சுழியில் வணங்கி பாட பேறு பெற்றேன். விண்டொழிந்தன நம்முடை வல்வினை விரிகடல் வரு நெஞ்சம் உண்டு இறைஞ்சுவார் அவர் தம்மை தாங்கிய விரைவனை யுலகத்தில் வண்டு வாழ்குழன் மங்கையொரு பங்கனை வலம் சுழி இடமாக கொண்ட நாதன் மெய்த்தொழில் புரி தொண்டரோடு திருந்தமையால். பாற்கடலில் நஞ்சை தேவர்களுக்கு உண்ட பெருமானை வாழ்த்தும் கொண்டவர் உமையொரு பாகர். வலம் சுழியை ஊராக கொண்டு அடியார்களுக்கு அருள் தர வல்வினை கெட்டொழியும். திருந்தலார் புறந் தீயெழில் செறுவன விரலின் கண் அடியாரை பரிந்து காப்பன பத்தியில் வருவன மத்தமாம் பிணி நோய்க்கு மருந்து மாவன மந்திரம் ஆவன வலம் சுழியிடமாக இருந்த நாயகன் இமை ஏத்தி வினையடி தளர்ந்தானே. முப்புறம் எரித்து சாம்பலாக்கி அடியாரின் பெருமையை காத்து அவர்களின் மயக்க பிணிக்கு மருந்தாக விளங்குவது மந்திரமாகி பாதுகாப்பதும் தேவர்கள் வணங்கும் வலம் சுழி இறைவன் திருவடிகளே ஆகும். கரைகொள் கண்டதர் காய்கதிர் நிறத்தினர் அறத்திற முனிவர் கண் இறைவர் அருளிடை நிழலிலிருந்து கந்தனின் தருள் பெருமானார் மறைகளோதுவார் வரும் புனல் வலம் சுழியிட மகிழும் தரு கானத்து தரைக்கழல் சிலம்பம் பார்க்க நின்றாடிய வற்புதம் அறியோமே. நீலகண்ட செம்மேனியர் ஆலமர நிழலில் சனகாதி முனிவருக்கு அறம் உரைத்தவர் மறை சொன்ன மாண்பினர். வலம் சுழியில் இருந்து ஒலிக்கும் சுழலும் சிலம்பும் கொண்ட அற்புதத்தை யார் அறிவார்? மன்னார் நீரார் விண் காற்றினாராக மெரியுரு பாகமாம் பெண்ணாரென தெரிவரும் வடிவினர். பெரும் கடற் பவளம் போல் வண்ணராகிலும் வலம் சுழி பிரிகிலார். பரிபவர் மனம் புக்க என்னராகிலும் மெனப்பல வியம்புவர் அடி தொழுவாரே. ஐம்பூதங்கள் ஆனவர். ஆண் பெண் திருக்கோலத்தினர். செம்மை வண்ணத்தினர். வலம் சுழியில் வீற்றிருப்பவர். அடியார்கள் உள்ளத்தில் அமர்ந்து அவர்களின் துன்பத்தை நீக்குவார். ஒருவராய் இருப்பதை அரிதோர் மேனியார் மடமாதர். இருவராதி பல பார் பல பூதமும் பேய்களும் அடையாளம் அருவராதோர் வெண்டலை கடிப்பிடித்தகழ்ந்தோறும் பலிக்கென்று வருவலேர் வலம் சுழி அடிகளே வரிவளை கலந்தாரே. உன் திருமேனிக்கு உமை உண்டோ? ஒப்பற்ற மேனியன் கங்கையும் நங்கையும் கொண்டவர். பேய்களுடன் கூத்தாடுபவர். பிரம்ம கபாலம் ஏந்தி பிச்சை எடுப்பவர். வலம் சுழி ஈசரே. அவரே மங்கையரின் கைவளையல்களை கவர்ந்தவர். குன்றியூர் குடமுக்கிடம் வலம்புறம் குலவிய நெய்தானம் என்றறிவார்கள் ஒன்று இயம்புவ ருமை பணி கேட்பார். அன்றியூர் தமக்குள்ள வருகிலோம் வலம் சுழியரனார் பால் சென்ற ஊர் தன்னிடார் படலாமென்று சேயிழை தளர்வாமே. குன்றியூர் குடமூக்கு வளர்ப்புறம் நெய்தானம் போன்ற ஊர்களில் உள்ள பெருமானி தேவர்களும் போற்றி வணங்கும் இந்த பெருமான் இல்லாத ஊரே இல்லை. உமையோடு திருவலம் சுழி சென்ற இந்த பிரான் மற்ற தலங்களிலும் அன்னையிடம் சேரும் மாண்பு கொண்டவர். கீழனோர் மொழி கொடியிடை வெறுவுற குளவரை பரப்பாய கைலையை பிடித்தெடுத்தவன் கதிர்மிடு தோளொரு பதுமூன்றி மயிலனோரோ சாயலோடு அமர்ந்தவன். வலஞ்சுழி எம்மானை பயில வல்லவர் பரகதி காண்பவர் அல்லவர் காணாரே. உமை அம்மை அஞ்ச கைலையை பெயர்த்த ராவணின் முடிகளும் தோள்களிலும் நெறிய விரலினால் அடக்கிய பிரான் தேவியுடன் வலம் சுழியில் இருப்பதைக் கண்டு வணங்கியவர்கள் பரமகதி அடைவார். அழல தோம்பிய வளர்மிசை அண்ணலோடு மறவனை துயின்றானும் கழன்றும் சென்னியும் காண்பரி தாயவர் மாண்புமர் தடக்கையில் மழலை வீணையர். மகிழ்திரு வலம் சுழி வலம் கொடு பாதத்தால் சுழலும் மாந்தர்கள் தொல்வினை அதனோடு துன்பங்கள் களைவாரே. நான்முகனும் திருமாலும் திருமுடியும் திருவடியும் காண இயலா ஈசன். அந்த பிரான் வீற்றிருக்கும் திருவலஞ்சுழியை வணங்கும் அடியார்களுக்கு சஞ்சீத கன்மம் என்னும் பழைய வினை பிராப்த கன்மம் என்னும் வரும் துன்பம் நீங்கும். அறிவில்லாதவன் சமணர் சாக்கியர் தவம் புரிதவம் செய்வார். நெறியலாதவர் கூறுவர் மற்றவை தேற்றமின் மாறா நீர். மறியுளும் லாந்திரை காவேரி வலம் சுழி மருவிய பெருமானை பிறவறிவில்லாதவர் பெருகதி பேசிடுவார் பெண்ணாதை. சமணர்களும் சாக்கியர்களும் தவம் புரிந்து துன்பம் செய்வார். அவற்றை கைவிடுக. மானை கையிலேந்தி காவேரி வலம்புறும் வலம் சுழியில் உள்ள பெருமானை தியானம் செய்யும் அடியார்கள் நற்கதி பெறுவார்கள். மாதொரு கூரனை வலம் சுழி மருவிய மருங்கினை வயற்காழி நாதன் வேதியன் ஞான சம்பந்தன் வாய்நவிற்றி தமிழ் மாலை ஆதரித்திசை கற்று வல்லார் சொல கேட்டு கந்தவர் தம்மை வாதிய வினை மறுமைக்கும் இம்மைக்கும் வருத்தம் வந்தடையாவே. உமையொரு பாகனாய் வலம் சுழி இறைவனை வணங்கி ஞான சம்பந்தன் வாயால் சொன்ன இந்த பதிகத்தை மனதார் பார்ப்பவர்கள், பாடுபவர்கள், அதை கேட்பவர்கள் இம்மையிலும் மறுமையிலும் துன்பம் அடையார். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.